அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ ரஜுலுன், இறுதியாக மனிதர். அப்படிதானே? ஒன்னு இமாம், நீதமான அரசர், இரண்டாவது இளைஞன், மூன்றாவது கல்பு முஅல்லக், பள்ளிவாசலோடு தொடர்பு, நாலாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தல், அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்தல், அஞ்சாவது ஒரு பெண் அழைக்கிறாள், இன்னி அகாஃபுல்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி பயப்படுகிறேன் என்று ஒதுங்கக்கூடியது, ஆறாவது சதகா, அதிகமாக கொடுத்தல், ஏழாவது வ ரஜுலுன், ஒரு மனிதன், ذكرல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனா, இந்த தன்மையும் எடுபட்டு விட்டது, இந்த தன்மையும் நம்மிடத்திலே இல்லை. தனிமையிலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்வை அழுகக்கூடிய ஒரு மனிதன். யாராவது சொல்லுங்க பார்ப்போம், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஈமான் கடுகளவு இருந்தால், நல்ல அந்த சம்பவத்தை கவனிங்க, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஈமான் கடுகளவு இருந்தால் அல்லாஹ்வுடைய வசனம் ஓதப்படும் பொழுது அழுகை வரும், வந்தே ஆகணும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான் ஹர்ரு சுஜ்ஜதவு வ புகியா, ஹர்ரு சுஜ்ஜதவு வ புகியா, யாருக்கு முன்னால் குர்ஆன் ஓதப்படுமோ, யாருக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய வேத வழிபாடுகள் ஓதப்படுமோ, அப்படி ஓதப்பட்டால் அவர்கள் ஹர்ரு சுஜ்ஜா, சஜிதாவிலே விழுந்து விடுவார்கள், ஓ புகியா, அழுதவர்களாக. மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன, ஒரு சிலர்கள், வயஹிர்ரூன லில் அத்கான் யப்கூன வயஸீதுஹும் குஷூஆ, அவர்களுக்கு முன்னால் அல்லாஹ்வை பற்றி பேசப்பட்டால், மறுமையை பற்றி பேசப்பட்டால், மஹ்ஷரை பற்றி பேசப்பட்டால், லில் அப்க யப்கூன், அழுவார்கள். அந்த அழுகை வயஸீதுஹும் குஷூஆ, அவர்களுடைய தக்வாவை அதிகப்படுத்தும். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே தக்வா அதிகமாக வேண்டுமானால், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இறைவனுடைய பாசம், இறைவனுடைய அச்சம் முழுமையாக வேண்டுமானால் அதற்கு என்ன தேவை என்று சொல்கிறார் அல்லாஹ்? அழுகை. இன்னைக்கு நாம் சொல்லுவோம் தக்வா, எங்களுக்கு தக்வா, நம்முடைய தக்வாலாம் எப்படி? பள்ளிவாசல செருப்பை கழட்டிட்டு உள்ள போடுவோம், வெளியில போகும்போது தக்வா போயிடும். மார்க்க உபதேசம் கேட்கக்கூடிய அளவுக்கு தக்வா இருக்கும், வெளியே போனா தக்வா போயிடும். காற்றை போல மேகத்தை போன்று ஒன்று போகக்கூடிய தக்வா. ஆனால் அல்லாஹ் எதிர்பார்ப்பதை படி இத்தகுல்லா ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை எப்படி பயப்படணுமோ அப்படிப்பட்ட பயம். கேட்கிறார்கள் காபிபுனு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே உமர் கேட்கிறார். உமர் யார் கேட்கிறார்? உமர் உபை இப்னு காபிடத்திலே கேட்கிறார். உபை இப்னு காப் அவர்களை, தக்வா என்றால் என்ன? தக்வா தக்வா என்று சொல்கிறார்களே, தக்வா என்றால் என்ன? உமரே, கரடு முரடான பாதையில் நடந்திருக்கிறீர்களா? முற்கள் நிறைந்த பாதையில் நடந்திருக்கிறீர்களா? ஆம், நடந்திருக்கிறேன். எப்படி நடப்பீர்கள்? எப்படி நடப்பீர்கள்? என்னுடைய காலை பார்த்து பார்த்து வைப்பேன், என்னுடைய ஆடைகளை எல்லாம் சுருக்கிக் கொள்வேன். அப்படிதானே? இதுதான் தக்வா.
தக்வா என்றால் என்ன? இதை பார்ப்பதினால் அல்லாஹ்வுடைய சாபம் வந்து விடுமோ, இதை பேசுவதினால் அல்லாஹ்வுடைய சாபம் வந்து விடுமோ, இந்த பக்கம் செல்வதினால் அல்லாஹ் என்னை இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கி விடுவானோ, இதை செய்தால் நாளைக்கு மறுமையிலே நஷ்டவாளியாக ஆகிவிடுவேனோ என்று உலகத்திலே நடக்கும் பொழுதெல்லாம் பார்த்து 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 நடப்பதுதான் தக்வா. இந்த தக்வாவை, இந்த இறையச்சத்தை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருவது எது? புக்கியன் அழுகை. அல்லாஹ் அக்பர். இந்த அழுகை, இந்த அழுகையினுடைய சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஐனானி லா தமஸ்ஸஹுமா ஃபின்னார். நாளைக்கு இரண்டு கண்களை நரகம் தீண்டவே தீண்டாது. அதிலே ஒன்று அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண்கள். அல்லாஹ் இன்றைக்கு வருஷத்துல ஒரு மட்டமாச்சு நம்ம அல்லாஹ் நினைச்சு அழுதுருப்போமா? நினைச்சு பாருங்க பாப்போம். மாசத்துல ஒரு மட்டமாச்சு இந்த உள்ளம் செத்து விட்டது. சஹாபாக்களுடைய வரலாறுகளை எடுத்தீர்களே ஆனால் உணவை பார்த்தால் அழுவார்கள், மனைவியோடு உறவு கொள்ளும் பொழுது அழுவார்கள். எங்கேயாச்சும் இந்த அழுகை நமக்கு தொழுகையிலே இன்னைக்கு அழுக வர மாட்டுக்கு, குர்ஆன் ஓதும் பொழுதே அழுக வர மாட்டுக்கு. நான் சொன்னா இல்லையா, ஒருத்தனுடைய உள்ளத்திலே கடுகளவு ஈமான் இருந்தால் அழுவான். அல்லாஹ்வுடைய வசனம் ஓதப்படும் பொழுது, தர்ஜுமாவை படிக்கும் பொழுது அழுகை வரும். உதாரணத்திற்கு அபிசீனியாவிற்கு ஜாஃபர் இப்னு அபி தாலிபினுடைய தலைமையிலே முதல் ஹிஜ்ரத்து போனது, வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். அப்ப அந்த நஜ்ஜாசி மன்னன் அவர் யாரு? கிறிஸ்தவர். யாருங்க? யாருங்க? கிறிஸ்தவர். அந்த கிறிஸ்தவர் விசாரிக்கிறார் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இடத்திலே, உங்களுடைய முஹம்மது என்ன சொல்கிறார், எதை கொண்டு வந்தார், கொஞ்சம் ஓதி காமியுங்களே. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஓதுகிறார்கள். இவர் ஒரு கிறிஸ்தவன். நஜ்ஜாசியார் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அன்றைக்கு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அபிசீனியாவிற்கு செல்லும் பொழுது ஒரு கிறிஸ்தவர். இந்த கிறிஸ்தவருக்கு முன்னால் ஓதப்படுகிறது காஃப் ஹா யா ஐன் சாத் ذِكْرُ ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஸக்கரியா இத் நாதா ரப்பஹு நிதான் ஹஃபியா. ஓத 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 வரலாறுகளை படியுங்கள். அந்த அபிசி, அந்த நஜ்ஜாசி மன்னர் அழுகிறார், அழுகிறார், அழுகிறார். தாடிகள் எல்லாம் நனையக்கூடிய அளவிற்கு அழுகிறார். ஒரு கிறிஸ்தவன். அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், அஃபமின் ஹாதல் ஹதீஸி தாஜபூன் வத்ததஹகூன வலா தபுகூன். என்னப்பா இந்த குர்ஆனை ஓதும் பொழுது உங்களால் எப்படி சிரிக்க முடியும் கேட்கிறான் அல்லாஹ். அஃபமின் ஹாதல் ஹதீஸி தாஜபூன் வத்ததஹகூன். இப்படிப்பட்ட ஆச்சரியத்தை பேசுகிறதே, மறுமையை பேசுகிறதே, மஹ்ஷரை பேசுகிறதே, நரகத்தை பேசுகிறதே, இது ஓதப்படும் பொழுது ததஹகுன் சிரிக்கிறீர்களா? வலா தபுகூன் அழுகை வரவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அழுகை எப்படி தொழுகுவது ஒரு இபாதத்தோ, நோன்பு நோற்பது எப்படி இபாதத்தோ, உம்ரா செய்வது எப்படி இபாதத்தோ, தான தர்மங்களை கொடுப்பது எப்படி இபாதத்தோ, அதே போன்று அல்லாஹ்வை நினைத்து அழுகுவதும் இபாதத்.
இபாதத், அழுகை. யோசித்து பாருங்கள். இன்றைக்கு அழுகை, ரசூலுல்லாஹ் சொன்ன அழுகுங்கள், அழுகை வரவில்லையா அழுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்வுக்கு முன்னால் கையை தூக்கியவுடன் என்ன நிலைமையாகும், என்னுடைய நிலைமை என்னவாகும் யோசித்தால் அழுகை வரும். கபரிலே, அந்த விரட்சியான கபரிலே என்னை கொண்டு போய் வைக்கும் பொழுது என்னுடைய நிலைமை என்னவாகும், நாளைக்கு மறுமையிலே எழுப்பப்படும் பொழுது என்னுடைய நிலைமை என்னவாகும், மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அந்த இஸ்லாத்தை முழுமையாக அல்லாஹ் மரணிக்கும் பொழுது தர முடியுமா? நாளைக்கு அந்த கபரிலே கொண்டு வைத்து விட்டால் முன்கர் நக்கீர் விசாரிக்கும் பொழுது என்னுடைய நிலைமை என்னவாகும்? நாளைக்கு மஹ்ஷரிலே அல்லாஹ் நான் செய்த பாவங்களை துருவி துருவி விசாரித்து விட்டால், அல்லாஹ்வுடைய ஹக்கிலே செய்த பாவங்கள் எத்தனை, அடியார்களுக்கு செய்த பாவங்கள் எத்தனை, ஊருக்கு தெரியாமல் செய்த பாவங்கள் எத்தனை, மனைவிக்கு தெரியாமல் செய்த பாவங்கள் எத்தனை, இதையெல்லாம் அல்லாஹ் நாளைக்கு துருவி துருவி விசாரித்து விட்டால் என்னுடைய நிலைமை என்னவாகும்? ஆபாசத்தையே பார்த்த கண்கள், ஆபாசத்தையே கேட்ட காதுகள், ஆபாசத்தின் பக்கமே நடந்த கால்களை நாளைக்கு அல்லாஹுவை பார்க்க முடியாமல் செய்துவிட்டால், சொர்க்கத்தினுடைய இன்பத்தை கேட்க முடியாமல் செய்துவிட்டால், சொர்க்கத்தை பார்க்க முடியாமல் செய்துவிட்டால், மஹ்ஷரிலே நபியை பார்க்க முடியாமல் செய்துவிட்டால், ஹராமை சாப்பிட்டு ஹராமிலேயே வளர்ந்த இந்த உடம்புகளை எல்லாம் நாளைக்கு சொர்க்கத்தினுடைய இன்பத்தை அனுபவிக்க முடியாமல் நரக படுகொலியிலே அல்லாஹ் தள்ளிவிட்டால் என்னுடைய நிலைமை என்னவாகும்? நினைத்தால் அழுகை வரும். இதை நினைத்து பாருங்கள். இதை ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால், சஹாபாக்கள் உணவை பார்க்கும் பொழுது நினைவு வந்தது. சஹீஹுல் புகாரியிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்கார்ந்திருக்கிறார்கள், நோன்பு முற்றிருக்கிறார். என்ன நிலைமை இருக்கிறாங்க? நோன்பு. இஃப்தாருக்காக வேண்டி சாப்பாடு முன்னாடி வைக்கப்படுது. நம்மெல்லாம் இஃப்தார் சாப்பிட்டு கஞ்சி வச்ச உடனே பேத்தம்பழத்தை பார்த்த உடனே மணியவே பார்ப்போம். 6:50 ஆக போகுது, 6:47 இப்பதான் ஆயிருக்கு. 12 மணி நேரம் 15 மணி நேரம் இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த ஒரு 3 நிமிஷம் அப்படியே தான் பார்வையா இருக்கும். எப்பந்தான் அங்க மைக்க தட்டுவாரு. இங்க 47 ஆனப்புறம் மைக் வாங்க சொல்லலன்னா என்ன ஒண்ணுமா வாங்க சொல்லல. பாக்குறமா இல்லையா? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு முன்னால் உணவு இருக்கிறது. லரஃபத் மின்ஹுல் உயூன், அழுகிறார், அழுகிறார், கடுமையாக அழுகிறார். கேட்டார்கள், ஏன் இந்த நிலைமையிலே அழ வைத்தது என்ன? சொன்னார்கள், ஒரு காலம் இருந்தது, உஹது யுத்தத்திலே கலந்து கொண்டோம், முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டார். பதத் ரிஜ்லா, தலையை மூடினால் கால் திறந்திருந்தது, காலை மூடினால் தலை திறந்திருந்தது. அவர்களுடைய காலை நாங்கள் இலைத்தலைகளை கொண்டு மூடினோம். அடுத்து ஹம்சாவும் கொல்லப்பட்டார், அவரையும் இப்படித்தான் நாங்கள் அடக்கம் செய்தோம். ஆனால் என்னை விடவெல்லாம் சிறந்தவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். நான் செய்த ஜிஹாதிற்கு, நான் செய்த தான தர்மத்திற்கு, நான் செய்த வணக்கத்திற்கு அல்லாஹ் உஜ்ஜிலத் ஹஸனாத்துனா, அல்லாஹ் இந்த உலகத்திலேயே எனக்கு நன்மையை இப்படிப்பட்ட சாப்பாடை தந்து நாளைக்கு மறுமையிலே என்னை நரகத்திற்கு தள்ளி விடுவானோ, நாளைக்கு மறுமையிலே எந்த சுகமும் எனக்கு கிடைக்காதோ என்று இந்த ஒரு சில உணவுகளை பார்த்தவுடன் நம்மளே மாதிரி பல விரட்டி அடிக்கல சஹாபாக்கள் எல்லாம் நோன்பு திறக்க அவங்களுடைய நிலைமை சொல்லவே வேண்டாம். இந்த ஒரு சில உணவுகளை பார்த்தவுடன் அழுகிறார். கடைசி அந்த ஹதீஸை பார்க்கிறோம், தர்க்கத்தாம் அழுது அழுகையிலே அவர்கள் ஒரு சாப்பாடு கூட சாப்பிடல, தண்ணியை குடிச்சிட்டு நோன்பை திறந்து விட்டார்கள். அடுத்து ஒரு சஹாபியை பாருங்க. இன்னைக்கு நமக்கு தொழுகை, நான் சொல்றேனா இல்லையா, தொழுகை நோன்புல குர்ஆன் ஓதும் பொழுதெல்லாம் அழுகை இல்லை. சஹாபாக்கள் சாப்பாடை பார்த்தால் அழுகை. அடுத்து அப்துல்லா பின் ரவாஹா, இவர் மனைவியோடு உறவு கொள்வதற்காக வேண்டி பெட்ரூம்ல உட்கார்ந்திருக்கிறார். இந்த நிலைமையில ஒருத்தனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? யதார்த்தமாக ஒரு மனைவியோடு உறவு கொள்வதற்காக வேண்டி பெட்ஷீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஷஹீத் அப்துல்லா பின் ரவாஹா முக்கிலே உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். கேட்கிறார்கள் மனைவி, என்னங்க இந்த இடத்திலே உங்களை அழ வைத்தது என்ன? இந்த இடத்திலே மனைவியோடு உறவு கொள்வதற்காக வேண்டி உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உங்களை அள வைத்த நிலைமை என்ன? சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய வசனம் ஒன்று நினைவுக்கு வந்து விட்டது. நாளைக்கு மறுமையிலே அந்த சிராத்து பாலத்தை கடக்காமல் எந்த சொர்க்கவாசியும் சொர்க்கத்திற்குள் செல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். நாளைக்கு மறுமையிலே நான் கடக்கும் பொழுது அதிலே தப்பி கீழே விழுந்து விடுவேனோ என்று இந்த நேரத்திலே எனக்கு ஞாபகம் வந்து விட்டது, என்னால் உறவு கொள்ள முடியவில்லை, அழுது கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அக்பர். இப்ப இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், ذكر அல்லாஹ் ஹாலியன் ஃபஃபாலத் ஐனா. அல்லாஹ்வை நினைத்து தனிமையிலே அந்த மஹ்ஷரை நினைத்து பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அழக்கூடிய அந்த மக்களுக்கும் அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே மஹ்ஷரிலே நிழலே இல்லாத அந்த காலத்திலே அர்ஷினுடைய நிழலை தன்னுடைய நிழலை அல்லாஹ் தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆதலால் இந்த தன்மை யாருமே ரட்சிக்கப்பட முடியாத அந்த காலத்திலே இந்த 7 நபர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் ரட்சிப்பை வழங்குகிறான் என்று சொன்னால் இந்த ரட்சிப்பினுடைய கூட்டத்திலே அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.